அழகாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான காட்டில் ஒரு சிறிய பறவை ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. அந்த பறவைக்கு அப்பதான் இரண்டு பெண் குழந்தைங்க பிறந்திருந்தாங்க. அந்த பறவையோட பேர் சிந்து. ஒரு நாள் உணவு தேடுறதுக்காக வெளியில பறந்து போணுச்சு. அங்க சோனா அப்படிங்கிற காகம் சிந்து கிட்ட இப்படி சொன்னுச்சு.
உனக்கு விஷயம் தெரியுமா சிந்து, நம்ம காட்டில் மழைக்காலம் இன்னும் ரெண்டு நாட்களில் ஆரம்பமாக போகுதாம்.
தகவல் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சோனாக்கா. நான் மழைக்கு தேவையான முன்னேற்பாடுகள்லாம் செய்யணும். நான் என்னோட வீட்டுக்கு கிளம்புறேன். அப்படி சொன்ன சிந்து மழைக்காலத்துக்கு தேவையான உணவுகளை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வேகமாக பறந்து வந்துச்சு. வீட்டில் சிந்துவோட ரெண்டு குழந்தைங்களும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. கடவுளே, இன்னும் ரெண்டு நாட்களில் மழைக்காலம் ஆரம்பமாக போகுது. நான் அதுக்குள்ளே என் குழந்தைங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு ஆகணும். இவங்களுக்கு இன்னும் பறக்க கூட தெரியலை. எப்படி இந்த குளிரை தாங்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியலை. சிந்து அப்படியே தன்னோட மனசில் பேசி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சிந்துவுக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டுச்சு. அதனால நதிக்கரை பக்கம் தண்ணி குடிக்கிறதுக்காக போணுச்சு. அங்கே போய் தண்ணீர் அருந்திட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்து பார்த்துச்சு. என் செல்லங்களா எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே எனக்கு பிரச்சனை இல்லை. இவங்க இனிமே பறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இரண்டு நாட்கள் கடந்த பிறகு மழைக்காலம் ஆரம்பமானது. வழக்கத்துக்கு மாறாக அந்த வருடம் மழையின் தாக்கம் மிகவும் அதிகமாக இருந்தது. மழைக்காலம் ஆரம்பமாகி நான்கு நாட்கள் ஆகியும் மழையின் தாக்கம் குறையாமல் அதிகமாக பெய்து கொண்டே இருந்தது. சோனா காகம் மழைக்கு முன்னாடியே மர வீடு வேறு இடத்துல கட்டிருச்சு. ஆனால் சிந்து குருவி குழந்தைங்களை வச்சுட்டு கட்ட முடியாதனால முன்னாடி இருந்த அந்த பழைய வீட்டிலேயே இருந்துச்சு. மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக சிந்து குருவி சில மரக்கட்டைங்களை எடுத்து ஜன்னல்ல அடுக்கி வச்சது. விடாமல் பெய்த மழையால சிந்து குருவியோட வீட்டுக்குள்ள தண்ணீர் மெது மெதுவா உள்ள வர ஆரம்பிச்சது. முதல் முறையா மழையை பார்த்த சிந்து குருவியோட குழந்தைங்க ரொம்ப பயந்து போய் இருந்தாங்க. அந்த சமயம் மழை தண்ணீர் மெது மெதுவா உள்ள வர ஆரம்பிச்சது. அப்புறம் மழை தண்ணீர் ரொம்ப வேகமா உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்த சிந்து குருவியும் அதோட குழந்தைங்களும் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. அட கடவுளே, இவ்வளோ தண்ணீர் உள்ளே வந்துடுச்சு. இனிமே நானும் என் குழந்தைங்களும் இங்கே இருக்கிறது அவ்வளோ பாதுகாப்பு இல்லை. உடனே நாங்கள் வேறு இடத்த தேடி போயாகணும். அப்படி சொன்ன சிந்து குருவி தன்னோட குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு வேறு இடத்த தேடி பறந்து போணுச்சு.
சோனாக்கா, கொஞ்சம் உங்க வீட்டோட கதவை திறங்க. சோனாக்கா, கொஞ்சம் வீட்டோட கதவை கொஞ்சம் திறங்க. என்ன சிந்து, இந்த கொற்ற மழையில உன்னோட குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு இங்கே வந்திருக்க? சோனாக்கா, மழை தண்ணீர் என்னோட வீடு முழுவதும் வந்துருச்சு. மழை நிற்கிறது வரைக்கும் உங்கள் வீட்டில் கொஞ்சம் தங்கிக்க இடம் கொடுங்க சோனாக்கா.
என்னோட வீட்டில் இடம் எனக்கும் என் குழந்தைங்களுக்குமே சரியா இருக்கும் சிந்து. நீ வேற இடம் பார்த்துக்கோ.
சோனாக்காக அப்படி சொன்னதுனால சிந்து புறாவோட வீட்டை நோக்கி பறந்து போணுச்சு. புறாவும் சிந்து குருவிக்கு உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லி மறுத்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் என் குழந்தைங்க மழையில நனைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு உடம்பு ரொம்ப முடியாம போயிடும். அதனால நான் உடனே வேற இடம் பார்க்கணும். அப்படி சொன்ன சிந்து காட்டை நோக்கி வேகமா பறந்து போணுச்சு. சிந்து ஜோதி குருவி கிட்டையும் போய் உதவி கேட்டுச்சு. அதுவும் உதவி செய்ய மறுத்துருச்சு. யாரும் உதவி செய்ய மறுத்ததுனால வேற யார்கிட்டயாவது உதவி கேட்கலான்னு இன்னும் கொஞ்சம் தூரம் சிந்து பறந்து போணுச்சு. இது எல்லாத்தையும் அங்கிருந்து ஒரு தேவதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த தேவதை சிந்து குருவிக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு மரமா மாறினாங்க. பாவம் சிந்து குருவி, யாரும் அதுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுக்காதனால ஒரு மரத்தடி ஓரமா நின்று அழுதுகிட்டு இருந்துச்சு. இது எல்லாத்தையும் மரமா மாறின அந்த தேவதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
குருவி, என்ன கொஞ்சம் பாக்குறியா?
அப்படி சொன்னதும் சிந்து குருவி உடனே திரும்பி மரத்தை பார்த்துச்சு.
உனக்கு தங்குறதுக்கு நான் இடம் தர்றேன். இப்ப நானே உனக்கு ஒரு வீடு கட்டி தரேன்.
மரம் அப்படி சொன்னதும் சிந்து குருவி மரத்துக்கிட்ட இப்படி சொன்னுச்சு. மரமே, உனக்கு ரொம்ப நன்றி. என் நண்பர்கள் யாருமே எனக்கு உதவி செய்யலை. முன்பின் தெரியாத நீ இப்படி சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் அந்த மரதேவதை சிந்து குருவிக்கு ஒரு அழகான வீடு ஒன்று கட்டி கொடுத்தாங்க. அந்த வீட்டில் சிந்து குருவி மலையை ரசிச்சுக்கிட்டே தன்னோட குழந்தைங்களோட ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்படியே அந்த வருடத்தோட மழைக்காலம் முடிந்து போனது. மீண்டும் மறு வருடம் மழைக்காலம் ஆரம்பமானது. அந்த மழைக்காலத்துல புயல் காற்றும் மழையும் ரொம்ப அதிகமா இருந்தது. அன்று அடித்த புயல் காற்றால் பறவைங்களோட கூட்டின் மேற்கூரை காற்றால் தூக்கி வீசப்பட்டது. சில பறவைங்களோட கூடு நதி நீர்ல இழுத்துட்டு போனது.
அதுக்கப்புறம் ரெண்டு நாள் ஆகி காட்டில் மழையும் காற்றும் நிற்கவே இல்லை. அப்புறம் ரெண்டு நாட்களில் பறவைங்களோட கூடு இருந்த எல்லா மரங்களும் சாஞ்சு கீழே விழுந்துருச்சு. கூடு கட்டி வாழ்றதுக்கு மரம் இல்லாதனால அங்கிருந்த பறவைகள் எல்லாம் வேற இடத்த தேடி பறந்து போனாங்க. அவங்க எல்லாரும் பறந்து வந்த அந்த காடு தான் தேவதை சிந்துவுக்கு வீடு கொடுத்து அந்த மரம் இருக்கிற காடு. அந்த காட்டுலையும் எல்லா மரங்களும் கீழே விழுந்துடுச்சு. ஆனால் அந்த மரம் மட்டும் கீழே விழலை. அந்த சமயம் அந்த மரம் அந்த பறவைங்க கிட்ட இப்படி கேட்டுச்சு.
பறவைகளே,
அப்படி சொன்னது எல்லாரும் கீழே வந்தாங்க.
ஏன் என்னோட மரத்துல உட்கார்ந்துருக்கீங்க?
மரமே, எங்கள் காட்டில் காற்றும் மழையும் வந்து எங்கள் வீடையெல்லாம் தண்ணியில் அடிச்சிட்டு போயிருச்சு. அதனால தான் உன்னோட மரத்தில் நாங்கள் வந்து உட்கார்ந்தோம்.
உங்க காட்டுல சிந்துன்னு ஒரு பறவை இருந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? போன வருஷம் புயல் காற்றால வீடை இழந்த சிந்து உங்க எல்லார்கிட்டையும் உதவி கேட்டுச்சு. நீங்க யாரும் அதுக்கு உதவி பண்ணல. அதனால உங்க யாருக்கும் நான் தங்க இடம் தர மாட்டேன்.
அப்போ புறா மரத்துக்கிட்ட இப்படி சொன்னுச்சு. மரமே, தயவு செய்து எங்க எல்லாரையும் மன்னிச்சிருங்க. நாங்க கஷ்டப்படும் போது தான் சிந்துவோட கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு தெரியுது. எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுங்க. இப்படி புறா அந்த மரத்துக்கிட்ட கெஞ்சி கேட்டுச்சு. அவங்க அவங்க தவற உணர்ந்ததுனால அந்த மர தேவதை எல்லாருக்கும் ஒரு அழகான வீடு ஒன்று கட்டி கொடுத்தாங்க. அந்த வீட்டில் எல்லா பறவைங்களும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுங்க. பாய் பாய்.